அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 314 நாட்களை அடைந்திருக்கிறது. அதை நாம் வைகறை விஷன் சேனலில் விரிவாக கூறியிருக்கிறோம். இப்பொழுது நீங்கள் அந்த சேனலை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதை மறந்து விடாதீர்கள் என்று கேட்டுக்கொண்டு, இந்த சேனலில் இப்பொழுது ஒரு முக்கியமான விடுதலை போராட்டத்தை பற்றி பேச இருக்கிறோம். நாம் விடுதலை அடைந்த அதே ஆகஸ்ட் 15 தான் ஆப்கானிஸ்தான் என்று சொல்லக்கூடிய நாடு அமெரிக்காவினுடைய தலைமையில் 51 நாடுகள் படை நடத்திய 20 ஆண்டுகளை சந்தித்து வெற்றியை குவித்தார்கள். ஆகஸ்ட் 15 2021 அமெரிக்க படைகள் திடீரென்று சரண்டராயின. அப்பொழுது 3 லட்சம் அமெரிக்காவினுடைய படைகளும் நேட்டோ நாடுகளினுடைய படைகளும் அங்கே இருப்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் போராளிகள் வெறும் 60,000 பேர் தான் இருந்தார்கள். சிறு சிறு குழுக்கள் பெரிய பெரிய வல்லரசுகளை வீழ்த்துகின்ற ஒரு நாளாக அது இருந்தது. ஆகஸ்ட் 15 நமது ஊடகங்கள் எல்லா விஷுவல் மீடியாவும் பிரிண்ட் மீடியாவும் சொன்னது போல ஆப்கானிஸ்தான் வல்லரசுகளின் கபர்ஸ்தானாக மாறியது. 40 ஆண்டுகளுக்குள் 2 வல்லரசுகளை வீழ்த்தி காட்டினார்கள். முதலில் ரஷ்யா சென்றது. 10 ஆண்டுகள் கூட தாக்கு பிடிக்க முடியாமல் வெளியே வந்தது. ரஷ்யா சுக்கு நூறாக போனது. USSR என்று யுனைடெட் சோவியத் சோசியலிஸ்ட் ரிபப்ளிக் என்று இருந்த, யுனைடெட் சோவியத் சோசியலிஸ்ட் ரிபப்ளிக் என்று இருந்த ரஷ்யா காமன்வெல்த் ஆஃப் ரஷ்யா என்று மாறியது. 6 நாடுகள் அதிலிருந்து வெளியே வந்தன. இந்த 40 ஆண்டு கால சாதனையை அவர்கள் நேற்று பெரிய அளவில் கொண்டாடி இருக்கிறார்கள். நமது பத்திரிகைகள், குறிப்பாக இந்து பத்திரிகை, இந்த 3 ஆண்டுகளில் விடுதலை அடைந்த இந்த 3 ஆண்டுகளில் இவர்கள் என்னென்ன சாதித்திருக்கிறார்கள் என்பதை பட்டியல் போட முயற்சி செய்திருக்கிறது. நாமும் நாள் தவறாமல் அங்கிருக்கின்ற நிகழ்வுகளை கவனித்து வருகின்றோம். ஏனென்றால் ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகளின் தியாக வரலாறு என்ற ஒரு நூலை நாம் அப்போதே வெளியிட்டோம். அதே கம்யூனிசத்தையும் அதை அடிவரடியாக கொண்டு வந்த ரஷ்யாவை வீழ்த்திய வரலாறு. ஆகவே இன்னும் இந்த வரலாற்றை, இன்னொரு வல்லரசு எப்படி வீழ்ந்தது எப்படி என்பதை நாம் குறிப்போடு கவனித்து வருவதால் பல தகவல்களை உங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் தர முடிகிறது. இந்த ஆப்கானிஸ்தான் மீது 20 ஆண்டுகளாக ஆப்கானிஸ்தானில் இருந்த தாலிபான்களை தீவிரவாதிகள் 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 என்று பிரச்சாரம் செய்து வைத்தார்கள். யாராவது எதிர்த்து பேசினால் அவர்களுக்கு சிறைவாசம் என்று உலக அரங்கில் ஒரு நிகழ்வை வைத்தார்கள். அது முஸ்லிம் நாடுகளிலும் நடந்தது. நான் ஏற்கனவே அரபு நாடுகளினுடைய நிலையை சொல்லிவிட்டேன். இஸ்லாம் என்று சொன்னால் அலர்ஜி அவர்களுக்கு.
இஸ்லாமிய வழிமுறைகள் என்று சொன்னால் அலர்ஜி, ஷரியத் என்று சொன்னால் அலர்ஜி. ஏனென்று சொன்னால் அவர்கள் ஆட்சியில் இருப்பது இஸ்லாத்தினுடைய எல்லா விழுமியங்களுக்கும் எதிரான மன்னர் ஆட்சியின் மீது அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுதுதான் சல்மான் அறிக்கை விட்டிருக்கிறார், ஐயோ எனக்கும் என் நாட்டுக்கும் என் உயிருக்கும் ஆபத்து இருக்கிறது என்று. அது வேறு விவகாரம், அதை தனியாக பார்ப்போம். இந்த தீவிரவாதம்ங்கிற சாயலில் இருந்து 3 ஆண்டுகளில் அத்தனையும் உடைத்து விட்டு வந்திருக்கிறார்கள். அமெரிக்கா தாலிபன்களிடம், அதாவது இப்பொழுது இருக்கின்ற Islamic Emirate of Afghanistan, ஆப்கானிஸ்தானில் இருக்கின்ற இஸ்லாமிய அமீரகத்தில் சரணடையும் போது $10 மில்லியன் உங்களுக்கு தர வேண்டும், அதை தந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு போனது. ஆனால் சல்லி காசை கூட கொடுக்கவில்லை. அதையெல்லாம் 9/11 தாக்கப்பட்டவர்களுக்கு நாங்கள் 20 ஆண்டு கழித்து அவர்களை தேடி பார்த்து கொடுக்க போறோம் என்று சொன்னது. ஆனாலும் உலக அரங்கில் ஆப்கானிஸ்தானுடைய நாணயம் கரன்சி எக்ஸ்சேஞ்ச் ரேட்டில் மேலே நிற்பதை உலகம் எல்லாமே ஒத்துக்கொண்டது. ஆகவே அவர்கள் நாம் இந்த 3 ஆண்டுகளில் அந்த தீவிரவாதம்ங்கிற வலையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார்கள். அவர்களையே தீவிரவாதிகள் என்று சொன்னார்கள். அமெரிக்கா பல தீவிரவாதிகளை, அமெரிக்கா ஒரு தீவிரவாத நாடு, அதை இப்பொழுது நாம் காசாவில் பார்த்து வருகின்றோம். அமெரிக்கா பல தீவிரவாத குழுக்களை அங்கே கூட்டியது. அதில் ISIS என்பது அவர்கள் பள்ளிவாசலிலே குண்டு வைத்தார்கள். ஆப்கானிஸ்தான் இன்னும் அமைதியாக இல்லை, அது தீவிரவாதிகளின் கைகளில் சிக்கி இருக்கிறது என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துவதற்கு அமெரிக்கா எடுத்துக்கொண்ட அத்தனை முயற்சிகளையும் இந்த 3 ஆண்டுகளில் அழித்திருக்கிறார்கள், ஒழித்திருக்கிறார்கள். இப்பொழுது அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ஸும் உலகின் இதர பகுதியில் உள்ள இன்டெலிஜென்ஸும் சேர்த்து இன்னொன்றை கண்டுபிடித்தார்கள். ISIL இல்லை, இப்பொழுது ISKP Khorasan பிராவின்ஸில் இருக்கிறது என்று சொன்னார்கள். அதை 6 மாதத்தில் கண்டுபிடித்து அழித்தார்கள். அத்தனை அமெரிக்காவின் வேலை என்பதை அவர்கள் உலக அரங்கில் தெளிவுபடுத்தார்கள். இது ஒரு மகத்தான வெற்றி. அதன் பிறகு இப்பொழுது அவர்களை தீவிரவாதி ஆட்சியாக பார்ப்பதில்லை. அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் தங்களுக்கு அங்கீகாரம் வேண்டும், ஒரு சீட்டு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கு அதில் கருத்து உடன்பாடு இல்லை. ஐக்கிய நாடுகள் சபையெல்லாம் வேஸ்ட்டு. நீங்கள் தனித்து வளர்ந்தீங்கன்னா சாங்ஷனு அது இதுன்னு உங்களுக்கு பிடிக்காத தீர்மானத்தை எல்லாம் உடனே நடத்துவோம். உங்களுக்கு வேண்டிய தீர்மானங்களை நிறைவேற்றவே மாட்டார்கள். உங்களுக்கு பிடித்த தீர்மானங்கள்னு வரும்போது அது உங்களுக்கு எதிராக என்னன்னா உடனே நிறைவேற்றப்படும். அதனால் அதை வந்து கவலைப்படாதீங்க. ஆனால் ஐக்கிய நாடுகள் அண்மையில் நடத்திய ஜூன் மாதம் நடத்திய தோஹா சந்திப்பில் கலந்து கொண்டார்கள். ஐக்கிய நாடுகள் சபை அவர்களை அழைத்து பேசியதில் 2 விஷயத்தை பேசினாங்க. ஒன்று அவர்களுடைய பொருளாதாரம், இன்னொன்று நார்கோட்டிக் எஃபர்ட்ஸ். அவர்கள் ஓபியத்தினுடைய உறைவிடமாக இருந்த ஆப்கானிஸ்தானை ஒரே முதல் ஆண்டிலேயே ஒன்றுமில்லாமல் ஓபியத்தை, கஞ்சாவை ஒழித்தார்கள். ஆனால் அவர்கள் இப்பொழுது ஐக்கிய நாடுகள் சபையிடம் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், உலக நாடுகள் அதை வாங்குவதற்கு தயாராக இருப்பதால் திருட்டு பசங்க அதை எப்படியோ கொண்டு போயிடறாங்க, நாங்கள் அதையும் தடுத்து வைத்திருக்கிறோம். நீங்கள் ஐக்கிய நாடுகள் சபை வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். அது என்னவென்று சொன்னால், கஞ்சாவை நாங்கள் வாங்க மாட்டோம் என்று உலக நாடுகள்லாம் உறுதி பண்ணணும். ஆனால் இந்த பையெல்லாம் ஒரு பக்கம் நல்லவ மாதிரி நடிப்பான், இன்னொரு பக்கம் கஞ்சாவற்றை வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருப்பான். கஞ்சாவை ஒழிப்பதற்கு இப்பொழுது ஆப்கானிஸ்தான் உலக நாடுகளின் உதவியை நாட வேண்டி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். ஆக இந்த ரெண்டையும் உறுதியாக பேசிவிட்டு, ஹியூமானிட்டேரியன் கிரைசிஸ் இருந்தது, பட்டினி கிடந்தார்கள். நான் உங்களுக்கு ஒரு காணொலியில் சொன்னேன், டெக்கான் கிரானிக்கில் மிகப்பெரியதொரு தலைப்பில் சொன்னது, Afghanistan is poor but safe. எப்போ அமெரிக்கா வெளியே போன பிறகு ஆப்கானிஸ்தான் பட்டினி கிடக்குது, ஆனால் அமைதியாக நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் இருக்கும்போதே நேட்டோ படைகள் யாரையும் தாலிபான் நினைச்சா சுட்டு தள்ளிடுவான், சந்தேகத்துக்கிடமாக சுட்டது. அது நிறைய வழக்குகளை போய் அதையே எடுத்துட்டு போறாங்க. ஆக ஆப்கானிஸ்தான் ஒரு விடுதலை பெற்ற நாடாக மூன்றாவது ஆண்டிலேயே நிறைய சாதித்திருக்கிறது. 40 நாடுகள் டிஃபேக்டோ எம்பசியை வைத்திருக்காங்களாம். அதாவது 40 நாடுகள் தூதரங்கள் அல்லது கன்சுலேட், தூதரங்கள்னு பேரை சொல்லாம ஆபீஸ் ஓபன் பண்ணியிருக்காங்க. இவங்க யாரும் எங்களை ரெகக்னைஸ் பண்ணல, ஆனா இது ஓபன் பண்ணியிருக்காங்க. சைனா வந்து இது எம்பசியை ஓபன் பண்ணிட்டு அது எங்களை ரெகக்னைஸ் பண்ணிட்டு, அதே போல ஈரான் போன்ற நாடுகள் எங்களுக்கு உதவி செய்கின்றன. ரஷ்யாவும் சைனாவும், சைனா எங்களுடைய ஹார்டிகிராஃப்ட்ஸ் பொருட்களை நிறைய வாங்குகிறது, அதனால் வியாபாரம் தலைத்திருக்கிறது. அங்காடிகள் எல்லாம் ரொம்ப தளதள வந்து இருந்து கொண்டு இருக்கிறது. இப்போ வெஸ்டர்ன் மீடியாக்காரன் என்ன செய்யறான்னா, அங்கே போய் உங்கள் இதில் டெமோக்ரஸி இல்லையா, அதனால் உங்கள் கருத்துக்களை எல்லாம் நீங்கள் எப்படி எதிர்கருத்துக்களை எப்படி வெளியே பிரதிபலிப்பீங்க? டெமோக்ரஸி இருந்தால் என்ன, எதுனா ஒரு முக்கில் நின்று கத்திக்கிட்டு இருக்கலாம், அதை எல்லாரும் செய்தியாக போடலாம், அப்படியாவது சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஆட்சியாளர் கொஞ்சம் கூட மாறுறது இல்லை, இங்கே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆக அதற்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார்கள் என்று யார் சொல்றா? குடிமக்கள் சொல்கிறார்கள். அவர்கள் எல்லா இடத்துலையும் ப்ரொவின்ஷனல் கவுன்சில்ஸை போட்டிருக்கிறார்கள். மண்டல மண்டலமாக ஆப்கானிஸ்தானை பிரித்து, அது ஒரு சின்ன நாடு தான், பிரித்து அங்கே வந்து அந்த மண்டலங்களுக்கு உள்ளூர் பிரதிநிதிகளையும் உள்ளூர் மார்க்க அறிஞர்களையும் நியமித்து கவுன்சில் வச்சிருக்காங்க. அந்த குழுமத்தில் எல்லோரும் வந்து எல்லா குறைகளையும் சொல்லலாம். அந்த ப்ராவின்ஸில் வரக்கூடிய சொல்லப்பட்ட அந்த கருத்துக்கள் ஆட்சியாளருக்கு போய்விடும், அவர்கள் அதற்கு பதில் சொல்வார்கள். அதற்கு ஒரு தனி அமைச்சரகம் இருக்கிறது. அந்த அமைச்சரகம் சுத்தி கொண்டே இருக்கும். எங்களுடைய கவுன்சில் மீட்டிங்களில், அதாவது இங்கே உள்ள கார்பரேஷன் மீட்டிங் மாதிரி உள்ள மீட்டிங்களில் அமீரகத்திலிருந்து, இஸ்லாமிய அமீரகத்திலிருந்து ஒருவர் வருவார். அவரிடத்தில் எங்கள் குறைகளை சொல்லுவோம். அடுத்த முறை அவர் வரும்போது அதற்குடைய பதிலை சொல்லுவார், அதற்குடைய விளக்கங்களை தருவார் என்று சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அது பிறகு கேட்டிருக்கான, பெண்களுக்கு உரிமையே இல்லைன்னு. ஏன்டா எவன்டா சொன்னா, ஒழுக்கமாக நடக்க சொல்கிறோம், அவ்வளோதான். இங்கே சரியத்துக்கு தான். அதை அகுந்தாஸ் என்ற அவர்களுடைய தலைவரும் முஹிபுத்தீன் என்ற அவர்களுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரும் தெளிவாக சொல்லியிருக்கிறார், நாங்கள் சரியத்துப்படி ஆட்சி செய்வதற்கும் சரியத்துப்படி மக்கள் வாழ வேண்டும், இஸ்லாமிய ஒழுக்க நியமங்களின்படியும் இஸ்லாமிய சட்டங்களின்படியும் மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் 20 ஆண்டுகள் சொல்லொன்னா எங்களை எல்லாம் இழிமொழிகளையும் பழிமொழிகளையும் தாங்கி கொண்டு நாங்கள் அமெரிக்காவையும் அதற்கு பக்க துணையாக வந்த 51 நேட்டோ நாடுகளையும் வீழ்த்திவிட்டு ஆட்சியை பிடித்தோம். ஆகவே சரியத்துக்கு உட்பட்டு சுதந்திரமாக வாழலாம். ஆனால் நீங்கள் மேலை நாட்டு கலாச்சாரம் என்ற அளவில் இங்கே அழகி போட்டி, விபச்சார விடுதி, live in relationship, consensual sex என்ற மனித இனத்தை அழிக்கக்கூடிய இந்த வழிகளை கொண்டு வந்தால் அதற்கு கிஞ்சிட்டும் இடம் தர மாட்டோம். அதற்கு எதிராக யுத்தம் நடத்துவதற்கும் அதற்காக இன்னும் 20 ஆண்டுகள் காடுகளிலே பதுங்கி இருந்து வருகின்ற ஆக்கிரமிப்பாளரை தாக்குவதற்கும் தயாராக இருப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி உலகில் ஒரு இடத்தில் பல இடங்களில் இன்று இஸ்லாமிய ஆட்சியை நடைபெறுகிறது. இது போன்ற இஸ்லாமிய ஆட்சிகளால் அதிர்ந்து போய் கிடப்பவர்கள் யார் என்று சொன்னால் அரபு நாடுகள் தான் என்பது தெளிவு. அந்த நாடுகள் பெரிய அளவில் ஒன்றும் உதவி செய்திடல. ஆனால் சைனா, ரஷ்யா, ஈரான், பாகிஸ்தான் இந்த நாடுகள் அவர்களோட வியாபார தொடர்புகளை வைத்துக்கொண்டு பல உதவியும் செய்கிறது. நமது நாடும் தொடக்க காலத்தில் அங்கே ஹியூமானிட்டேரியன் கிரைசிஸ் என்று சொல்கிறார்களே, பட்டினியும் பசியும் கிடக்கும் போது 1,50,000 லாங் ஸ்டேபிள் உயர்தர கோதுமையை அனுப்பி கொடுத்து உதவி செய்தது. அங்கே இடர் ஏற்பட்ட போது இடையிலே அங்கே நிலச்சரிவு ஏற்பட்ட போதும் உதவி செய்தது. ஆக இப்படி எல்லோரோட உதவியும் பெற்றவர்களாக இதில் பாகிஸ்தான் ஒரு ரோல் பிளே பண்ணிச்சு. தாலிபான்கள் அவங்க சைடில் இருக்க மாதிரியும் இந்தியாவுக்கு எதிராக இருக்க மாதிரியும் ஒரு இதை போடான்டான். நீ பாகிஸ்தானில் எவனுமே ஒழுங்கு கிடையாது, நாங்கள் இஸ்லாமிய முறைப்படி இருப்போம், நீ இஸ்லாமிய முறைப்படி இருப்பியா, ஒரு ஆட்சி காலம் கூட அப்படி வந்ததில்லை உங்கள்கிட்ட, போடான்டான். ஆக இப்படி தெளிவான பார்வையோடு அவர்கள் அந்த ஆப்கானிஸ்தான் இஸ்லாமிய அமீரகத்தை முன்னேற்றி கொண்டு இருக்கிறார்கள். அதை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று அமெரிக்கா பல்வேறு தீவிரவாத குழுக்களையும் பல்வேறு விதமான நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அத்தனையும் தாண்டி வளர்ந்து வருகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று நாமும் வாழ்த்துவோம். இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.